பப்புக்குட்டி,
என்னக்கா?
என் தங்கச்சிக்கு ஒரு போனை போட்டு சைக்கிள் எடுத்து என் போன் எடுத்து கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லலாம், டைம் ஆகுது.
என்ன வேணும் உனக்கு? ஹலோ.
சிருஷ்டி, வீட்டுல சைக்கிள் இருக்கா?
சைக்கிளா? சைக்கிள் வீட்ல இல்லையே, இப்பதான் எங்க அக்கா எடுத்துட்டு போனா. வெய்.
கொஞ்சம் திரும்ப கூப்பிட.
என்ன?
வீட்டுல சைக்கிள் இருக்குல்ல?
நான் சைக்கிள் இல்லைங்கிறேன், நீ இருக்குலங்கிற. அப்ப என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் பொய் சொல்றேன்னு நினைக்கிறியோ? எனக்கு பொய்யெல்லாம் சொல்ல தெரியாது.
சிருஷ்டி, அக்கா பேசுற சிருஷ்டி.
சொல்லுக்கா.
சைக்கிள் இருக்குல்ல வீட்டுல?
ஆமாக்கா, வீட்டுலதான் இருக்கு. என்ன?
என் போனை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இதோ உடனே வந்துடுறேன் பாருக்கா, நீ அங்கே நில்லு. இந்தாக்கா உன் போனு.